நேரில் இன்னைக்கு உலக அளவில் நடந்த செய்திகள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அதே போல் இன்னைக்கு உலகத்தில் ஒரு முக்கியமான இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போக போகிறோம். அந்த இடம் எந்த இடம் தானே கேட்குறீங்க? great wall of china பற்றி தான். சீன பெருஞ்சுவரை பார்ப்போமா?
சீன பெருஞ்சுவர் என்பது உலக அதிசயங்களில் ஒன்றாகும். இது 6ஆம் நூற்றாண்டில் mangolia விலிருந்தும் மஞ்சூரியாவிலிருந்தும் வந்த சியோங்னூகளின் படையெடுப்புகளில் இருந்து சீன பேரரசை காப்பதற்காக அதன் வடக்கு எல்லையில் கட்டப்பட்ட அரணாகும். பல்வேறு காலப்பகுதிகளில் கல்லாலும் மண்ணாலும் பல பகுதிகளாக கட்டப்பட்டு பேணப்பட்டு வந்த இச்சுவரின் முக்கிய நோக்கம் ஆட்கள் நுழைவதை தடுப்பது மட்டுமல்லாமல் எதிரிகள் குதிரைகளை கொண்டு வராமல் தடுப்பதே ஆகும். இது yaalu நதியிலுள்ள korea உடனான எல்லையில் இருந்து கோபி பாலைவனம் வரை 6400 கிலோமீட்டர் அளவிற்கு நீண்டு செல்கிறது. மிங் வம்ச காலத்தில் இதன் உச்சநிலை பயன்பாட்டின் போது இச்சுவர் பகுதியில் 10 லட்சம் படையினர் வரை காவல் கடமையில் ஈடுபட்டிருந்ததாக வரலாற்றில் அமைந்துள்ளது. பல நூற்றாண்டுகளாக இடம்பெற்ற இச்சுவரின் கட்டுமானப் பணிகளின் போது 20ஆம் தொடக்கம் 30 லட்சம் மக்கள் இறந்திருக்கக்கூடும் என கணிக்கப்படுகிறது. தற்போது Beijing கிற்கு வடக்கே சுற்றுலா மையங்களுக்கு அண்மையில் உள்ள பகுதிகள் பாதுகாக்கப்பட்டும் சில வேளைகளில் மீளமைப்பு செய்யப்பட்டும் இருந்தாலும் ஏனைய இடங்களில் சுவர் நல்ல நிலையில் இல்லை என்பது இதன் தகவல்.